இறை இயேசுவில் அன்புக்குரிய இறைமக்களே, டிவைன் தமிழின் தவக்கால சிந்தனைகள் வழியாக மற்றுமொரு காணொளி மூலம் உங்களை தொடர்பு கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தவக்காலமானது இறைவனுடைய சித்தத்தை புரிந்து கொண்டு நாம் நமது பழைய பாவத்துக்குரிய தீமையான வாழ்விலிருந்து விடுபட்டு புது வாழ்வை அடைவதற்கு தேவையான வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வதற்கு நமக்கு உதவி புரியட்டும். நினிவே நகர இறைமக்கள் யோனாவின் எச்சரிக்கை குரலுக்கு கட்டுப்பட்டு தங்களுடைய தீய வழிகளை விட்டு விலகி தவமிருந்து நோன்பிருந்து கடவுளுக்கு விருப்பமான செயல்களை செய்ததன் மூலம் கடவுளின் சினம் தங்கள் மேல் விழாதவாறு தங்களை காத்து கொண்டார்கள். நாமும் இந்த தவக்காலத்தை நம்மை காத்து கொள்ளும் ஒரு கருவியாக மாற்றுவோம் என்ற சிந்தனையோடு இன்றைய இறைவார்த்தைக்கு செவிமடுப்போம். லூக்கா நற்செய்தி பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி இரண்டு வரையுள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் மக்கள் வந்து கூட கூட இயேசு கூறியது, இந்த தீய தலைமுறையினர் அடையாளம் கேட்கின்றனர். இவர்களுக்கு யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் எதுவும் கொடுக்கப்பட மாட்டாது. யோனா நினிவே மக்களுக்கு அடையாளமாய் இருந்ததைப் போன்று மானிட மகனும் இந்த தலைமுறையினருக்கு அடையாளமாய் இருப்பார். தீர்ப்பு நாளில் தென்னாட்டு அரசி இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார். ஏனெனில் அவர் சாலமோனின் ஞானத்தை கேட்க உலகின் கடைக்கோடியிலிருந்து வந்தவர். ஆனால் இங்கிருப்பவர் சாலமோனினும் பெரியவர் அல்லவா? தீர்ப்பு நாளில் நினிவே மக்கள் இத்தலைமுறையினரோடு எழுந்து இவர்களை கண்டனம் செய்வார்கள். ஏனெனில் யோனா அறிவித்த செய்தியை கேட்டு அவர்கள் மனம் மாறியவர்கள். ஆனால் இங்கிருப்பவர் யோனாவை விட பெரியவர் அல்லவா? ஆமேன். இறையேசுவில் அன்பான இறைமக்களே, நம்முடைய அன்றாட செயல்கள் மூலம் நாம் அறிந்தோ அறியாமலோ இறைவனுக்கு உகந்ததாக இல்லாத செயல்களை நாம் நிறைய செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் நமது தவறுகளை உணர்ந்து மனம் திரும்ப வேண்டும். இறைவனுக்கு உகந்த ஒரு வாழ்வை நாம் வாழ வேண்டும் என்பதற்காக நற்செய்தி நூல்கள் வழியாக இறைமகன் இயேசு நம்மிடம் தினந்தோறும் உரையாடி கொண்டிருக்கிறார். நினிவே நகர மக்கள் யோனாவின் கூற்றை எந்த அளவிற்கு உண்மையாக நம்பி ஏற்றுக்கொண்டார்களோ அதை போன்று இறைமகனின் ஒவ்வொரு வார்த்தையையும் நமது வாழ்வை செழுமைப்படுத்தும் ஒரு கருவியாக நாம் உணர்ந்து அவற்றை பின்பற்றி வாழ்ந்தோமானால் நமக்கு நேரவிருக்கும் அனைத்து துன்பங்களிலிருந்தும் நம்மை காத்து கொள்ளலாம். அத்தகைய செயல்பாடுகளுக்கு நம்மை ஆயத்தப்படுத்தி கொள்ள இந்த தவக்காலம் நமக்கு பேருதவி புரியும். இந்த காலகட்டத்தில் நாம் செய்து கொண்டிருக்கும் இறை சித்தத்திற்கு எதிரான செயல்களை தவிர்ப்பதன் மூலம் இறைவனுக்கு உகந்த வாழ்வை நாம் வாழ இயலும். நாம் எந்த அளவிற்கு கடினமான மனத்துடையோராய் இருந்தாலும் கடின செயல்களிலிருந்து நாம் விடுபடுகின்ற அந்த கணமே கடவுளின் அருளாசீர் நம்முள் நிரம்பி வழியும். நாம் கேட்கின்ற இறை வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காமல் மனமாற்றம் அடையாமல் இருந்தோமென்றால் நினிவே நகர மக்களுக்கு ஏற்படுவதாயிருந்த துன்பத்தை போன்று கொடிய துன்பம் நம்முடைய வாழ்க்கையிலும் நிகழும் என்பதில் ஐயமில்லை. ஆகவே இனிவரும் நாட்களிலாவது இறைமகனுக்கு உகந்த இறைவனுக்கு உகந்த ஒரு வாழ்வை நாம் வாழ்வோம் என்ற உறுதியேற்போம். ஆமேன். ஜெபிப்போம். இரக்கத்தின் ஊற்றாகிய இறைவா, எங்களுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்த நீர் எமக்கு அருளியிருக்கின்ற இறை வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அந்த வார்த்தைகளை பின்பற்றி நாங்கள் பெற்றுக்கொண்ட கொடைகளுக்காக உமக்கு நன்றி. வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளாமல் உதாசீனப்படுத்தி உலகியலுக்கு ஏற்ப வாழ்ந்த தருணங்களுக்காக நாங்கள் மனம் வருந்துகிறோம். உம்முடைய உடனிருப்பை உணர்ந்து கொள்ளாமல் எத்தனையோ முறை உம்மை விட்டு பிரிந்து சென்றிருந்தாலும் தாயின் அன்பு குழந்தைகளை காப்பது போல உம்முடைய அன்பால் எம்மை ஆட்கொண்டு வரும் நிலைமைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த தவக்காலத்தில் உமது வார்த்தைகளை கேட்டும் அதன் அர்த்தத்தை ஆழத்தை புரிந்து கொண்டும் எங்களுடைய வாழ்க்கையில் அவற்றை செயல்படுத்தி உமக்கு உகந்த மக்களாக வாழ வேண்டிய வரத்தை எங்களுக்கு தாரும். எங்கள் ஒவ்வொருவருக்குமான தனிப்பட்ட தேவைகள் என்ன என்பதை நீர் அறிந்திருப்பீர். அந்த தேவைகள், அந்த கனவுகள் எங்கள் வாழ்வில் நனவாக செய்வதற்கு தேவையான செயல்களில் நாங்கள் ஈடுபட வேண்டும் என்ற அருளை எங்களுக்கு தாரும். தீமைகளை விலக்கி நன்மையானவற்றை தேர்ந்தெடுத்து தேவையான செயல்களில் நாங்கள் ஈடுபட உம்முடைய வழிகாட்டுதல் என்றும் எங்களோடு தங்கியிருக்கட்டும்.
உடல் உள ஆன்ம நலன்களை எங்களுக்கு நிறைவாக தந்து இறையாட்சியின் தூதுவர்களாக நாங்கள் மாறுவதற்குரிய வரங்களை எமக்கு பொழிய வேண்டும் என்று உம்மை நோக்கி மன்றாடுகின்றோம். ஆமேன். இறைமகன் இயேசுவின் நிறைவான அருள் இன்றும் என்றும் நம் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் நிறைவாக தங்கியிருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.